தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் எப்ப பார்த்தாலும் கலைஞர் குடும்பத்தை நாங்க உயர்த்தி பிடிச்சிட்டே இருக்கோம்ல, எதற்காக? பகுத்தறிவோட அவர் பேசினார் பாத்தீங்களா? அந்த கருத்தை பொறுத்து கொள்ளாம அன்னைக்கே சொல்றாங்க கலைஞருடைய தலையை சீவ வேணும். அவரு லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டார். இன்றைக்கு அதே போன்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி கொண்டு போய் நீ கொடுக்கிற அந்த ரெண்டாயிரம் கோடி இல்ல பத்தாயிரம் கோடி ஆனாலும் சரி எனக்கு அது தேவையில்ல, அந்த ரெண்டாயிரம் கோடியை ஒத்துக்கிட்டு நான் என்னுடைய தமிழ் சமுதாயத்தை ரெண்டாயிரம் ஆண்டுகள் பின்பு நான் எடுத்து செல்வதற்கு நான் தயாராக இல்லை என்று சொன்னார் பாத்தீங்களா? நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அதே கணக்கு, கலைஞர் தாத்தாக்கு என்ன வந்துச்சோ அதே தான் நம்முடைய அவருக்கும். உன் தலையை நான் எடுத்துருவேன், உன் தலைக்கு நான் பத்து கோடி கொடுப்பேன், அதெல்லாம் அவர் களம் கண்டுக்கவே இல்லை. அவரு சும்மா அவங்க ஸ்டாண்டை மாத்தி மாத்தி பேசாதீங்க என்று அந்த யூனியன் மினிஸ்டர் சொல்லும் போது உடனே அடுத்தது நம்முடைய கனிமொழி மேடம், அது கலைஞர் பிள்ளை இல்லையா, கனிமொழி மேடம் சொல்றாங்க உடனே, ஏன் நீங்க மட்டும் பாரத் மாதாக்கு ஜெயின்னு சொல்லிட்டு இப்ப ஜெய் பூரி ஜெகநாத் நீங்க மாத்திக்கலையா என்று உடனே சொன்னாங்க. அவர் வாயை அடைச்சு போயிட்டாரு. அவங்க கொள்கைகளை விட்டு கொடுக்காம கலைஞர் சொன்னதுதான் அரசியல் பளபளப்பை காட்டிலும் சுயமரியாதை சிங்கங்களாக கொள்கை சிங்கங்களாக உலா வருவதுதான் எங்களுக்கு தனி மகிழ்ச்சி என்று சொன்னார் பாத்தீங்களா? அதை நிலைநாட்டக்கூடிய குடும்பம், அதனாலதான் உயர்த்தி பிடிக்கிறோம். நமக்கான அரண் அவங்க.